பொள்ளாச்சி மக்களுக்காக பார்த்தீங்கன்னா நீங்கள் தொடர்ந்து குரல் கொடுத்துருந்தீங்க அங்கே இருக்கக்கூடிய பிரச்சனைக்காக. குறிப்பாக சொல்ல போனால் இப்போ பாராளுமன்ற வேட்பாளராக நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட போது கூட நீங்கள் வாக்குறுதிகள்லாம் கொடுத்துருந்தீங்க. மிகப்பெரிய ஒரு பிரச்சனை இருக்கிறது அந்த குப்பை கிடங்கு. அந்த குப்பை கிடங்கு நான் அகற்றவில்லை அப்படின்னா நான் பதவி ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. இப்போ மக்கள் வந்துட்டு திமுக வேட்பாளரை தேர்ந்தெடுத்திருக்காங்க. அவருடைய செயல்பாடுகள் அங்கே எப்படி சார் இருக்கு? குறைகளை வந்துட்டு நிறைவேற்றுறாங்களா?
நான் உங்களுடைய செயல்பாடுகள் ஒன்றும் இல்லை. அவங்களுக்கு திமுகக்கு நல்லா தெரியும், தேர்தல் நேரம் வந்துச்சுன்னா பணத்தை கொடுத்தா ஓட்டு வாங்கிடலாம் அப்படின்றத அவங்களுக்கு அந்த ஸ்ட்ராட்டஜி நல்லா தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால அந்த குறைகளை நிறைவேற்றணும் அப்படின்லாம் இல்லை. எங்களோட பகுதி தொடர்ந்து திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் புறக்கணிக்கக்கூடிய பகுதி. அந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு இருந்துச்சு. கடந்த ஆட்சியில் அங்கே ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்ட் அங்கே கொண்டு வந்தாங்க. அப்போ அந்த மக்கள் எல்லாம் ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க, இந்த ஒருங்கிணைந்த பஸ் ஸ்டாண்டு வந்துச்சுன்னா அந்த குப்பை கிடங்கு போகும்னு சொல்லி. இவங்க ஆட்சிக்கு வந்து நாலாண்டு காலம் முடிஞ்சிச்சு. ஏறத்தாழ ஐம்பது கோடி ரூபா செலவு பண்ணியிருக்காங்க ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு. இப்போ கோயம்புத்தூர் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல ஒரு பஸ் ஸ்டாண்டு இல்லை. கோயம்புத்தூர்ல வந்து உக்கடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது வந்து பொள்ளாச்சியும் பாலக்காடுலேருந்து வர பஸ்ஸுக்கு. மதுரை இந்த பக்கம் இருந்து வர்றதுக்கு சிங்கநல்லூர்ல ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அது மாதிரி காந்திபுரத்தில் சென்னை போகிறதுக்கு Gandhipuram, Tiruvallur bus stand, Omni bus stand இருக்குது. இதை தாண்டி மேட்டுப்பாளையம் ஊட்டி போகிறதுக்கு ஒரு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இப்படி ஒரு அஞ்சு பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. இப்போ நீங்கள் கோயம்புத்தூருக்கு வந்து இறங்குறீங்கன்னு வைங்களேன்னா, நீங்கள் எந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போகிறதுன்றதே ஒரு குழப்பம். மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு போகணுமா, காந்திபுரம் போகணுமா, சிங்கநல்லூர் பஸ் ஸ்டாண்ட் போகணுமா, உக்கடம் பஸ் ஸ்டாண்டு போகணுமா, இது ஒரு பெரிய குழப்பம். மக்களுக்கு பயங்கர அசௌகரியம். ஒருங்கிணைந்த பேருந்து நிலையத்தை ஒரு இடத்துல இப்போ இருக்கக்கூடிய பொள்ளாச்சி பாராளுமன்ற தொகுதியில் அந்த என்ஹெச் ஃபார்ட்டி செவன் பழைய அவனாசி ரோடுலேருந்து ஒன்றரை கிலோமீட்டரும் பொள்ளாச்சி ரோட்லேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் வச்சு நல்ல இடத்துல இந்த ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கட்டுவதற்காக ஒரு நூற்றி இருபது கோடி ரூபாய் திட்டமிட்டு ஐம்பது கோடி ரூபாய் செலவு பண்ணி வச்சு கட்டட பணியெல்லாம் ஐம்பது சதவீதத்துக்கான முடிவடைந்த நிலையில இந்த ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் அந்த பணியை தொடரவில்லை. நாலு ஆண்டுகளாக வேற இடத்துல பஸ் ஸ்டாண்டு கட்டுவோம்னாங்க. இவங்க பஸ் ஸ்டாண்டு கட்டுற ஐடியாலாம் இல்லை. நாலு ஆண்டு காலத்துல கோயம்புத்தூருக்கு எந்த ஒரு சிறு உதவியை கூட ஸ்டாலின் அரசு செய்யவில்லை, வளர்ச்சி திட்டங்களை செய்யவில்லை. ஒண்ணுமே செய்யாம இந்த ஆட்சியை முடிஞ்சு போக போகுது. ஐந்தாண்டு காலம் முடிஞ்சு ஒட்டுமொத்த கோவையை புறக்கணிக்கப்படுகிறது. இந்த பஸ் ஸ்டாண்டை ஒண்ணுமே பண்ணாம வேற இடத்துல இந்த பஸ் ஸ்டாண்டை கட்டாம ஐம்பது கோடி ரூபாய் மக்களுடைய வரிப்பணத்தை வீணடிச்சு விட்டு இந்த குப்பை கிடங்கு அப்படியே கிடக்குது. இங்க பழ மார்க்கெட்டும் காய்கறி மார்க்கெட்டும் சொல்றாங்க. அங்க மூச்சோடவே முடியாத சூழ்நிலையில இங்க பழ மார்க்கெட்டு காய்கறி மார்க்கெட்டும் வந்தால் ஒட்டுமொத்த அது ஒருங்கிணைந்த மார்க்கெட்டாக இருந்தால் நிறைய பேத்துக்கு அந்த நோய் பரவக்கூடிய சூழ்நிலை இருக்கும். அதனால இந்த திமுக ஆட்சி ரொம்ப மோசமான சூழ்நிலையில் நோக்கி இருக்கு. இவங்க எந்த வித நல்லதும் ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் பண்ணவில்லை. தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு தான் வருது இந்த திமுக ஆட்சி. அவங்க நம்பி இருப்பது ஒன்னே ஒன்று தான், நலத்திட்டங்களையோ மக்களுக்கு செய்கின்ற சேவையோ இல்லை, ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதை மட்டும்தான்.
இல்லை புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி அவர்கள் வந்துட்டு மக்கள் பிரச்சனை வந்துட்டு பார்லிமெண்ட்ல சொல்றாரு, எப்படி சார் பார்க்குறீங்க?
நான் மக்கள் பிரச்சனைனா இங்கே இவ்வளோ பெரிய குப்பை கிடங்கு இருக்கு, அதுக்கான எந்த நடவடிக்கையும் இல்லை, அந்த குப்பையை பண்ணுறதே இல்லை, அதில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் நடந்துகிட்டு இருக்கு, அதை தடுக்கிறதுக்கு எதுவுமே பண்ணலை. புது பஸ் ஸ்டாண்ட் ஐம்பது கோடி ரூபா மக்கள் பணியில் இங்கே நடந்திருக்கு, அவரோட தொகுதிக்குள்ளே இருக்கு. அவர் முதலமைச்சர்கிட்ட போய் கேட்டு அந்த அதில் வந்துட்டு நம்ம பஸ் ஸ்டாண்டை கட்டணும், அந்த பகுதி வளரணும், கோயம்புத்தூருக்கும் வளர்ச்சி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கணும். நிறையா ட்ரெயினுக்காக நிறைய குரல் கொடுத்துருக்கணும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட தொகுதியில் வால்பாறை ஒரு மிகப்பெரிய பிரச்சனையான ஏரியா. வால்பாறை வந்து ரெண்டாயிரத்தி ஆறு ஏழில் புலிகள் சரணாலயமாக அறிவிச்சாங்க. அதை அறிவிச்சதுக்கப்புறம் வால்பாறைக்கு மூவ்மெண்ட் ரொம்ப கஷ்டம் மூவ்மெண்ட் ரொம்ப கஷ்டம். நிறையா வந்து யானை தாக்குதல்லாம் இருந்தால் கூட தடுக்கிறதுக்கும் கூட பெருசாக வரதில்லை வனவிலங்கு. இதே புலிகள் காப்பகங்கள்லாம் அனௌன்ஸ் பண்ணிட்டோம், இங்கே இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த புலிகள் காப்பகம் எந்த டைம்ல அறிவிக்கிறாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் திமுக ஆட்சியில் இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஆறில், மேலே காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும்போது இவங்க கொடுத்த ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி இதை அறிவிக்கிறாங்க. இதுல வால்பாறைன்றது ஒரு இருபத்தி மூணு வார்டு, ஒரு லட்சம் மக்கள் தொகை வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஊர். இந்த ஊரையே மறைத்து ஒரு வரைபடத்தை இங்கிருந்து சென்ட்ரலுக்கு கொடுக்குறாங்க திமுகவோட ஆட்சியில. அதை பேஸ் பண்ணி தான் அந்த புலிகள் சரணாலயமா அறிவிக்கிறாங்க. இப்போ அதை பேஸ் பண்ணி எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை அறிவிக்க போறாங்க. எக்கோ சென்சிட்டிவ் ஜோனை இப்போ ஆறு மணிக்கு மேலே அந்த வழியாக போகிறதுக்கு வழி இல்லை. யாருக்காச்சும் ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லை, கீழே கோயம்புத்தூர் ஹாஸ்பிட்டலுக்கு வர முடியாது. வந்து செக் போஸ்ட்டில் இருக்கவங்களுக்கு பணமெல்லாம் கொடுத்து இல்லீகலாக வரக்கூடிய சூழ்நிலை. வால்பாறைக்கு போக போகக்கூடிய மூவ்மெண்ட்டே தடை செய்யப்படுகிறது. ஆறு மணிக்கு மேலே போக முடியாதுன்ற ஒரு சூழ்நிலை இருக்கு. இப்போ ஊட்டி, நீங்கள் குன்னூர், கோத்தகிரி எல்லாம் போகும்போது ஆறு மணிக்கு மேலே போகலாம். ஏன்னா அந்த ரோடு வந்து எக்கோ சென்சிட்டிவ் ஜோனில் காமிக்கல. இவங்க அந்த ரோடு மேலே இருக்க இருபத்தோரு வார்டு எதையுமே காமிக்காம ஒரு தவறுதலாக ஒரு வரைபடத்தை திமுக அரசு அனுப்பிச்ச காரணத்தினால இப்போ ஒட்டுமொத்தம் வால்பாறையே டெல்லியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு தெரியாது. இங்கே இந்த மாதிரி இருபத்தோரு வார்டு இருக்கா, இங்கே இவ்வளோ மக்கள், ஒரு லட்சம் மக்கள் வாழ்றாங்களா, அந்த மாதிரிலாம் தெரியாது. ஒன்றும் இல்லைன்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக அந்த மலையே எக்கோ சென்சிட்டிவ் ஜோனில் கொண்டு வந்துட்டாங்க. இனி ஆறு மணிக்கு மேலே அங்கே யாரும் போக முடியாது, புதிதாக எந்த கட்டடம் கட்ட முடியாது. அங்கே வந்து மிகப்பெரிய வாழ்க்கையே ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இது தொடர்ந்து இன்னும் கொஞ்ச நாள் வந்தால் வால்பாறைன்னு ஒரு ஊர் இருக்கிறதே மேப்ல இருந்து அழிந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கு. இது அத்தனையும் திமுக செய்துவிட்டு இது ஒன்றிய அரசு செய்து அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படின்னா, ஒரு வீட்டுல ஒருத்தன் திருடிட்டான்னு வைங்களேன், திருட மாட்டாத வரைக்கும் திருடி எடுத்துட்டு போவான். மாட்டினோடனே எதிர்ப்பெல்லாம் வருதுன்னா திருடன் திருடன் கத்திட்டு இவன் ஓட ஆரம்பிப்பான், அடுத்தவங்களுக்கு சொல்ற மாதிரி. அதனால திமுக அத்தனையும் செய்து விட்டு தொடர்ந்து என்ன பண்ணா இது ஒன்றிய அரசு செய்து ஒன்றிய அரசு செய்துன்னு சொல்றாங்க. அதுக்கு எங்க மாநில தலைவர் சிறப்பான ஒரு அறிக்கையை கொடுத்திருக்காரு. நாங்க வந்து ஃபாரஸ்ட் மினிஸ்ட்ரிட்ட எல்லாம் பேசி இந்த வால்பாறையை எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்ல அந்த வால்பாறை அந்த நகராட்சி பகுதி, அந்த ரோடு பகுதியெல்லாம் விதிவிலக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கோம். கேரளாவில் பார்த்தீங்கன்னா தெரியும், வயநாடு போல அனைத்து பகுதியிலையுமே எக்கோ சென்சிட்டிவ் ஜோன்லேருந்து விதிவிலக்கு பெற்றுட்டாங்க. எப்படின்னா அங்கே ஒரு எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்து அங்கே போய் டெல்லியில பேசி அவங்க விதிவிலக்கு வாங்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு அரசுக்கு தமிழ்நாட்டில் நல்லது நடக்கணுன்ற எண்ணமே இல்லை. அதுதான் அவங்களுடைய பிரச்சனை. எப்படி கொள்ளையடிப்பது அப்படின்றதை மட்டுமே வைத்து அரசு நடத்திட்டு இருக்காங்க. இது மாதிரி வால்பாறை பிரச்சனை இருக்கு, இங்க குப்பை கிடங்கு பிரச்சனை இருக்கு, புதிய பஸ் ஸ்டாண்டு கட்டாத பிரச்சனை இருக்கு, ஆனமலையார் நல்லாறு திட்டம் எம்பி வந்து என்ன பண்ணார், ஸ்டாலின் அவர்கள் வந்து அங்க என்ன வாக்குறுதி கொடுத்துட்டு வந்தாங்க, ஆனமலையார் நல்லாறு திட்டத்தை நிறைவேற்றுறோம்னு சொன்னாங்க. இடைமலா இடைமலையாறு அந்த திட்டத்தை கேரளா கட்டிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் ஆனமலையார் நல்லாறு டேமை கட்டணும். கட்டினா இங்க இருக்கவங்களுக்கு தண்ணி கிடைக்கும், அவங்களுக்கும் கொஞ்சம் கேரளாவுக்கும் கொடுக்க முடியும். ஆனா இவங்க வந்ததுக்கு அப்புறம் ஒரு கிள்ளி கீரையும் கூட போடலை, பண்ணலை. அந்த அளவுக்கு தான் ஆட்சி இருக்கு. இந்த எம்பி வந்து ஒரு ஆண்டு காலம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் ஆனைமலையார் நல்லார் திட்டம் விவசாயியை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த பொள்ளாச்சி சுற்றுள்ள பகுதியில் இந்த எம்பி ஆனைமலையார் நல்லார் திட்டத்துக்காக என்ன பண்ணார்? ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த வாக்குறுதி என்னாச்சு? இது எதுவுமே மக்கள் நலனில் அக்கறை இல்லாத ஒரு அரசு தான் இந்த அரசு.
இல்ல, பொள்ளாச்சி மக்களுக்கு என்று ஸ்பெசிஃபிக்காக அந்த திட்டங்கள் எதுவுமே அங்கே ஒதுக்கவே இல்லையா சார் இந்த தமிழக அரசு? ஏன்னா ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு ஆச்சு. அந்த மக்களுக்கு சாலை வசதிகளாக இருக்கட்டும், அதில் அந்த விவசாயிகளுக்கான அந்த தென்னை நாராக இருக்கட்டும், தேங்காய் எண்ணெய் வசதியாக இருக்கட்டும், ரேஷன் கடையில் விற்பனை செய்வதாக அறிவிச்சிருந்தாங்க. இதெல்லாம் எதுவுமே நிறைவேற்றலையா சார் இப்போ?
அண்ணா இப்போ என்னன்னாங்கன்னா, ரேஷன் கடையில் ஆட்சிக்கு வந்தோன்னே ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுவோன்னு சொன்னாங்க. அட்லீஸ்ட் ஒரு ஆறு ஏழு மாவட்டத்துக்கு அது ட்ரையலாக ஊற்றுவோன்னு சொன்னாங்க. ஆட்சிக்கு வந்தோன்னே தேங்காய் எண்ணெய் தேங்காய் எண்ணெய் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. தென்னை விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயரும் உயரும் ரேஷன் கடையில் ஊற்றணும். ஆனால் தேங்காய் எண்ணெய் நூறுரூவா நூற்றி பத்து ரூபாய்க்கு விற்கும் போது பாமாயில தொண்ணூறுரூவா தொண்ணூத்தஞ்சு ரூபாய்க்கு இறக்குமதி பண்ணுறாங்க இந்த தமிழக அரசு. அந்த மாதிரி டைமில் பாமாயில இறக்குமதி பண்ணாமல் நம்மளுடைய தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடையில் கொடுத்துருந்தா விவசாயிகளோட வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கும். ஆனால் இவங்க அங்கிருந்து வர்றதுக்கு நிறையா ஊழல், லஞ்சம், நிறைய கமிஷனை பேஸ் பண்ணி பாமாயிலேயே இறக்குமதி பண்ணுவதில் தான் இந்த அரசு கவனமாக இருக்கிறதே தவிர இந்த ரேஷன் கடையில் தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுல எந்த கவனமும் இல்லை. நாங்கள் பல போராட்டம் பண்ணிட்டோம், ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோம். சிகடுங்காதில் ஊதுன சங்கு மாதிரி இந்த திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் இருந்து கொண்டு இருக்க சூழ்நிலை விவசாயிகளுடைய கோரிக்கையெல்லாம்.
ஓகே. இப்போ சமீபத்தில் thiruparankundram விவகாரம் வந்துட்டு பெரிய ஒரு சர்ச்சையாக இருந்துச்சு சார். அதில் வந்துட்டு இந்து அமைப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா மாபெரும் ஒரு அறப்போராட்டத்துக்காக ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அதற்கு கூட அனுமதி தராமல் லாஸ்ட் ஒரு ஒன் ஹவர் மட்டும் பர்மிஷன் கொடுத்திருந்தாங்க. அதில் பாஜக தலைவர்கள்லாம் பேசியதற்காக பார்த்தீங்கன்னா அறநிலைத்துறை அமைச்சர் வந்துட்டு ஒரு சவாலாக விட்டு பேசுறாரு சார். இங்கே வந்துட்டு பாஜக மத கலவரத்தை ஏற்படுத்த நினைக்கிறது, வட மாநிலத்தில் எப்படி செயல்படுகிறதோ அது போல தமிழகத்திலையும் ஓட்ட நினைக்கிறது அப்படின்னு சொல்லி ஒரு கருத்துலாம் தெரிவிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாலின் அவர்களே எங்களை கை வந்துட்டு கட்டி போட்டு வச்சிருக்காரு அப்படின்னு ஒரு அதிகார பவர்ல பேசுறாரா? இது எப்படி பாக்குறீங்க சார் நீங்க?
ஸ்டாலின் அவர் கையை கட்டி போட்டு வச்சிருக்கலாம். ஏன்னா அவரே பேசிக்காக ரவுடிசம்லேருந்து வந்தவர் தான். அதனால அந்த ரவுடிசம்லாம் பண்ண வேண்டாம்னு கையை கட்டி போட்டு வச்சிருக்கலாம். இவ்வளோ துணிச்சலாக பேசக்கூடியவர் இந்த மதக்கலவரத்துக்கு ஆரம்ப புள்ளியாக இருக்கக்கூடிய நம்மளுடைய பாராளுமன்ற ராமநாதபுரம் பாராளுமன்ற உறுப்பினர் navaskaniயை இந்த பிரச்சனைக்கு தூண்டுதலாக இருந்துட்டு அவர் வகுப்போடு அந்த தலைவராக போடப்பட்டு இங்கே வந்ததுக்கு அப்புறம் வந்து மதக்கலவரத்தை தூண்டக்கூடிய வண்ணமாக அவர் செயல்பட்டு கொண்டிருக்கார். ஆடு மாடை பலியிடுவது, அங்கே போகிறது, அங்கே அசைவ உணவை சாப்பிடுவது, அதை தடுத்திருக்கணும். அந்த டைம்ல இவர் வந்து அந்த ஸ்டாலின் கையை கட்டி போடாமல் இங்கே வந்து அவங்களுக்கு எதிராக இவர் குரல் கொடுத்துருக்கணும். இஸ்லாமியர்கள் அந்த இவருக்கு பண்றது navaskani பண்றது தப்பு, இங்கே வந்து மதக்கலவரத்தை தூண்டுறாங்க, அதனால navaskaniயை இவர் கண்டித்திருந்தார்னா இவர் வந்து ஒரு சரியான நபர் என்று சொல்ல முடியும். அந்த கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கா? இல்லை திமுக அரசு இது வரைக்கும் அப்படி சொல்லியிருக்கா? திமுக அரசு எத்தனையோ தடவை இந்து முன்னணியும் bjpயும் கண்டித்து குரல் கொடுத்து கொண்டே இருக்காங்க. ஒரு தடவைனாச்சும் அந்த வேண்டுமென்றே பல இஸ்லாமியர்கள் வந்து இது மாதிரி பண்ணக்கூடாது, இது தேவையில்லாத பிரச்சனையை இந்த இஸ்லாமியர்கள் கிளப்பி விட்டுருக்காரு navaskaniன்னு சொல்லி இஸ்லாமியர்களே நிறைய பேர் சொல்றாங்க. அந்த துணிச்சல் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கோ சேகர் பாபுக்கோ அந்த துணிச்சல் இருக்கா? இவங்க பண்றது தப்பு, இவங்க மத கலவரத்தை தூண்டி இருக்கிறாங்க, அவங்க பங்கு எதுவுமே இல்லையா? navaskaniயோட பங்கு எதுவுமே இல்லையா? இருக்குல்ல. அதை சொல்றதுக்கு துப்பு திராணி இருக்கா இந்த சேகர் பாபு அவர்களுக்கு? இவர் அறநிலைத்துறை அமைச்சராக இருக்கார், அறநிலைத்துறையோட இடம் அது. அந்த இடத்துக்கு இவர் தான் அங்க வந்து அறநிலைத்துறைக்கு ஸ்டாண்ட் பண்ணி navaskaniயை எதிர்த்து இவர் தான் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும். அதுக்கு துப்பு இல்லாமல் ஓட்டு வங்கி அரசியலை மட்டுமே இந்த சேகர் பாபு அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு.
இல்ல, நாங்க ஆட்சிக்கு வந்துட்டா அறநிலையத்துறை அம்- அ, பதவி வந்து நீக்கப்படும், துறையை வந்து நீக்கப்படும் அப்படின்னு சொல்லி பாஜக சொல்ல காரணம் என்ன சார்?
ஆனால் இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் கிறிஸ்டியன்ஸ் அவங்களுடைய கோயிலெல்லாம் நம்ம எதுவும் தப்பு சொல்லலாம், அவங்களுடைய கோயிலில் அவங்கள நிர்வாகம் செய்து கொண்டிருக்காங்க. இஸ்லாமியர்களுடைய அந்த இதை சொல்லி அவங்க நிர்வாகம் செய்து கொண்டிருக்காங்க. இந்துக்களோடதை மட்டும் ஒரு அரசு நிர்ண நிர்ணய நிர்வாகம் செய்து கொண்டிருந்தால் இது எப்படி எல்லாத்துக்கும் சமமான அரசுன்னு சொல்லி சொல்ல முடியும்? இவங்க நிர்வாகம் பண்றாங்க. அதுவும் இவங்க வந்து கடவுள் மறுப்பு சிந்தனையை கொண்டவர்கள். நீங்க அங்க போய் நிர்வாகம் பண்ண எப்படி இருக்கும்? நீங்க வந்து அந்த இஓவா சில இடத்துல கிறிஸ்டினை போடுறீங்க, இஓவா சில இடத்துல முஸ்லீம் இருக்காங்க. அவங்க வந்து போய் பார்த்தா நம்மளுடைய பாரம்பரியம், பண்பாடு, கலாச்சாரம், ஆகம விதிகள் இது எல்லாம் எதுவும் தெரியாமல் அங்க போய் இருக்கிறாங்க. தொடர்ந்து இந்துக்களுடைய இதை வந்து கொச்சைப்படுத்தி கொண்டு கேவலப்படுத்தி கொண்டு இருந்தாங்க. இது வரைக்கும் இந்த விஷயம் வெளியே எதுவும் போகாமல் இருந்துச்சு. இப்போ வந்து விஸ்வரூபமா எடுத்திருக்கு. அண்ணாமலையுடைய வருகைக்கு அப்புறம் தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து நீங்க கந்த சஷ்டியை கேவலமா பேசினாங்க, ஆண்டாளை கேவலமா பேசினாங்க. அப்பெல்லாம் இது வந்து பொதுஜன எழுச்சியா வரல. இந்த முறை இது வந்து பொதுஜன எழுச்சியா ஆயிடுச்சு. இந்த தடவை thiruparankundram த்துல நடைபெற்றது பொதுஜனங்கள்லாம் எழு எழுச்சி ஆயிடுச்சு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் செய்வது ரொம்ப தவறு. ஓட்டு வங்கிக்காக தொடர்ந்து இந்துக்களுடைய குரவழியையும் இந்துக்களுடைய பண்பாட்டையும் வழிமுறை வழிபாட்டு தலங்களையும் இவங்க வந்து நசுக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது எல்லா இந்துக்களுக்கும் தெரிஞ்சிச்சாங்க. போனவங்களாம் வெகுஜன இந்துக்கள் தான். இந்த தடவை ஒரு பெரிய புரட்சி மாற்றம் அது ஏற்பட்டிருக்கு. இந்த தடவை இது திராவிட முன்னேற்ற கழகத்திற்கான இறுதி சாவுமணியாக தான் இந்த thiruparankundram இஷ்யூ இருக்கும்.
ஸோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக பாஜகவின் செயல்பாடுகள் இங்க எப்படி சார் இருக்கு? என்ன பிளான் சார் வகுத்திருக்காங்க?
ஆனால் பாஜக தான் வந்து இது மாதிரி புது தலைவர்கள், புது ரத்தம்லாம் பாய்க்கப்படுகிறது. தமிழ்நாட்டில் bjp தான் வித்தியாசமான கட்சி என்று annamalai அவர்கள் மீண்டும் மீண்டும் நிரூபித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த முறை தேர்தல் நடந்திருக்கு, கிளையிலிருந்து மண்டலிருந்து மாவட்டம் வரைக்கும் தேர்தல் நடந்திருக்கு. ஒரு எட்டுக்கு மேற்பட்ட பட்டியலின சகோதரர்கள் மாவட்ட செயலாளர்களாக, மாவட்ட தலைவர்களாக போடப்பட்டிருக்காங்க. மகளிர்கள் மூணு நாலு பேர் மகளிர்கள் மாவட்ட தலைவர்களாக போட்டிருக்காங்க. வேற எந்த கட்சியிலும் இது சாத்தியமே இல்லை. சமூக நீதி அப்படின்னு சொல்லக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்துல பட்டியலின மக்களுக்கு இந்த முக்கியத்துவம் இருக்கிறதா? முக்கியத்துவமே இல்லை. எத்தனை மாவட்ட செயலாளர்கள் அவங்க பகிரங்கமா வந்து நாங்கள் இவ்வளவு மாவட்ட செயலாளர்கள் பட்டியலின சேர்ந்தவர்களை போடணும்னு சொல்ல முடியுமா? சமூக நீதியே இல்லை. ஆனா பாரதிய ஜனதா கட்சி அப்படி இல்லை, அப்படி போட்டிருக்கோம். உட்கட்சியில மகளிருக்கு இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டதுலேருந்து முப்பத்தி மூணு சதவீதம் உள் ஒதுக்கீடு கொடுத்து கொண்டே இருக்கிறோம் எல்லா பதவிகளில். அது மாதிரி புது ரட்சமெல்லாம் பார்த்து இருக்கிறது. இதனால இந்த தடவை வந்து இதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னா, தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் எது செய்தாலும் அது சரியாகத்தான் இருக்கும். தமிழ் என்ற ஒரு விஷயத்தை மட்டும் முன்னில் முன்னிலைப்படுத்தி கொண்டு, தமிழர்கள் வந்து ரொம்ப எமோஷனலானவங்க. தமிழ் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பழமையான மொழி. அந்த எமோஷனல், அந்த பெருமை புகழ்லாம் இருக்கு. அதையெல்லாம் காக்கக்கூடியவர்கள் நாங்கள் என்று அந்த ஒரு கவரை மேலே சுத்திட்டு, தமிழ் என்ற கவரை மேலே சுத்திட்டு தமிழை காக்கக்கூடியவங்க நாங்கள் தான், தமிழுக்காக வாழ்றவங்க நாம தான் அப்படின்ற அந்த கவரை மேலே போட்டு உள்ள மோசமான ஒரு சாக்லேட்டை இவ்வளோ நாளைக்கு வச்சு திமுக வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. உள்ளுக்குள்ள ஊழல் இருக்கு, உள்ளுக்குள்ள நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு ட்ரக்ஸு, கஞ்சா இந்த மாதிரியான பிரச்சனை இருக்கு, ஊழல் பயங்கர பிரச்சனை இருக்கு, பெண்களுக்கான பாதுகாப்பு பயங்கர பிரச்சனை இருக்கு, வளர்ச்சி எதுவும் இல்லை. இந்த மாதிரி பல பிரச்சனைகளை வந்து திமுக உள்ள இருக்கு. ஆனா ஒரு தமிழ்ன்ற ஒரு கவரை வச்சு ஒரு நாள் வியாபாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த முறை annamalai அவர்கள் வந்ததுக்கு அப்புறம் அந்த அவங்களுடைய தோல் உரிக்கப்பட்டு காட்டப்பட்டிருக்கிறது. மோசமான நிர்வாகம், ஊழலான ஒரு நிர்வாகம். அத்தனை பேரும் பல கோடி பல லட்சம் கோடி ரூபாய் எல்லாம் சம்பாதிச்சிருக்கிறாங்க.
ஒரு வாரிசு அரசியல் அவங்ககிட்ட இருக்கு. ஒரு சாதாரண ஜனநாயகத்துல ஒரு சாதாரண மக்கள் எல்லாம் வந்து ஒரு முன்னேறக்கூடியவரமாக, நல்ல நிர்வாகம் கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக, அத்தனை சமுதாயத்தையும் மேலே உயர்த்து கொள்ளக்கூடிய ஒரு ஆட்சியாக வேணும்னா அது வந்து bjp ஆட்சி தான் வேணும். அவர் annamalai அவர்களுடைய தலைமையிலான ஆட்சி வேணும்ன்றது எல்லாரும் நினைக்கிறாங்க. நிச்சயமாக என் மண் என் மக்கள் யாத்திரை மாநில தலைவர் எப்படி தமிழ்நாடு மூலம் போனாரோ அதே போல தேர்தலுக்கு முன்னாடி ஒரு யாத்திரை அவர் போயிட்டு வரும்போது நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இந்த மக்கள் annamalaiயோட பக்கமும் பாரதிய ஜனதா கட்சியோட பக்கமும் மோடிஜி அவர்களுடைய பக்கம் வந்து இந்த மக்கள் நிற்பாங்க அப்படின்றதுல எந்த சந்தேகம் இல்லை.
சார், நீங்க என்னதான் இப்போ ஊழல் ஆட்சி அப்படின்னு சொன்னாலும், ஊழல், இந்த போதை கலாச்சாரம், இந்த வன்கொடுமை அப்படின்னு சொன்னாலும் பார்த்தீங்கன்னா, திமுக இன்னமும் வந்துட்டு நம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த மக்கள் வந்துட்டு எங்களை தான் தேர்ந்தெடுக்க போறாங்க, இருநூறு தொகுதிக்கு மேல நாங்க வெற்றி பெற போறோம் அப்படின்ட்டு உறுதிப்பட சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்களா சார்? இது எப்படி சார் பாக்குறது?
ஆனால் அப்படி இல்லை, திமுக வந்து இவ்வளோ நாள் அந்த பணத்தை கொடுத்து வெற்றி பெற்றலாம் அப்படின்ற எண்ணத்தில் இருக்காங்க. இந்த முறை அப்படி இல்லை, நிறைய இளைஞர்கள்லாம் ஒரு மாற்றம் என்றும் ஒரு நல்ல ஒரு நல்ல ஒரு தலைவர் வேணும், நல்ல படித்த ஞானம் இருக்கக்கூடிய ஆற்றல் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் வேணும், எளிமையான ஒரு தலைவர் வேணும், நம்மளை போல ஒரு சாதாரண மக்கள்ல இருந்து ஒரு தலை தலைவர் வர வேண்டும் அப்படின்ற எண்ணம் அதிகமாக இருக்கு. நிச்சயமாக நரேந்திர மோடி அவர்களே இந்த பதினோரு ஆண்டு பன்னெண்டு ஆண்டு காலத்துல ஒரு ஊழல் குற்றச்சாட்டு கூட இல்லை, நல்ல நிர்வாகம், இந்திய நாடு வளர்ந்து வளர்ச்சி அடைந்து போய் கொண்டு இருக்கிறது. ஆனால் இங்கே முழுக்க முழுக்க ஊழல் குற்றச்சாட்டு, ஊழல்கள்ல பெருகி போயிட்டு இருக்கு. சொன்ன வாக்குறுதி எதையுமே நிறைவேற்றவில்லை. நீங்க வந்து டாஸ்மார்க் அதிகரிச்சுட்டு இருக்கு, பாதுகாப்பு இல்லை, நீங்க வந்து பொருளாதார வளர்ச்சி இல்லை, நீங்க வந்து எந்த விஷயமே வந்து அவங்க சொன்னதை செய்யலை அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும். பஸ்ஸு ஃப்ரீயாக கொடுப்பாங்க, ஆனால் எந்த ஊருக்கும் பஸ் இல்லை. இப்போ போகிற இடத்துல என்ன சொல்றாங்க, எங்களுக்கு ஃப்ரீ பஸ் வேணாம், எங்களுக்கு பஸ்ஸு வேணுன்றாங்க. ஒரு பத்து பஸ்ஸு போயிட்டு இருக்க ஊருக்கு ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ் தான் போகுது. ஆனால் குழந்தைங்களுக்கு ஸ்கூல் டைமுக்கு பஸ் இல்லை, வேலைக்கு போகிறவங்களுக்கு வேலைக்கு போகிற டைமில் பஸ் இல்லை. எந்த ஊருக்கு போனாலும் எங்களுக்கு ஃப்ரீ பஸ்ஸே வேணாங்க, எங்களுக்கு பஸ்ஸு கொடுங்கன்னு தான் கேட்டுறாங்க. போயிட்டு இருக்கிற பஸ் எல்லாம் தடுத்து நிறுத்தக்கூடிய ஒரு மோசமான ஆட்சி தான். பத்து லட்சம் கோடி ரூபாய் கடன் வாங்கி தமிழகம் கடனில் மிதந்து கொண்டு இருக்குது. இது எல்லாத்துக்குமே தெரியும். இந்த சூழ்நிலை மாறும். இந்த மக்கள் வந்து இந்த மாதிரியான ஒன்று இருக்கக்கூடாது. விளம்பரத்தையோ ஏமாத்தியோ பணத்தை கொடுத்து முழுக்க முழுக்க ஒரு மோசமான ஆட்சி இல்லாமல் ஒரு நல்ல நிர்வாகமான ஆட்சி. இன்னும் சொல்ல போனால் நீங்கள் இந்த டாஸ்மார்க் எல்லாம் ஒழித்து கொண்டு கல் விவசாயிகள், தென்னை விவசாயிகள், எங்களை போன்ற விவசாயிகளுடைய பகுதியில் இந்த கல்லை வந்து ஊக்குவிக்கணும். இந்த கல்லுக்கு தடை விதிச்சிருக்காங்க. கல் வந்து ஒரு உணவு தான், ஒரு ம உணவு ஓட இதில் வரக்கூடிய ஒரு விஷயம் தான் கல். உடலுக்கு ஆரோக்கியம் தரக்கூடியது. பொருளாதாரம், கிராமப்புற விவசாயிகளோட பொருளாதாரம் உயரும். அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் படிப்படியாக கொண்டு வந்து இந்த டாஸ்மாக்கை எங்கள் தலைவர் சொல்லியிருக்காரு, மூணு ஆண்டுகளுக்குள்ள இந்த டாஸ்மாக்கை முற்றிலுமா மூடிடுவார். எடுத்தோடனே வந்தோடனே மூட முடியாது. ஆட்சிக்கு வந்தோடனே படிப்படியாக முதல் ஆண்டு என்ன டார்கெட், செகண்ட் ஆண்டு என்ன டார்கெட், தேர்டு மூணாவது வருஷம் இந்த டார்கெட்டு, அதுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக கொஞ்சம் கல், அந்த விவசாயிகளுடைய பொருளாதாரம் உயரும், உடம்புக்கும் அவ்வளோ கேடு இல்லாமல் இருக்கும். அது மாதிரி அந்த கல்லையெல்லாம் டெவலப் பண்ணும். அது மாதிரி இந்த நாட்டுக்கு உடைய வளர்ச்சிக்கு ஸ்ட்ராட்டஜியான திட்டத்தை நிச்சயமாக இந்த தேர்தல் வாக்குறுதியில் இருக்கும். இந்த நாட்டை எப்படியெல்லாம் வளர்ச்சி பாதையில் கொண்டு போகணும், இந்த நாட்டை ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில் எப்படி கொண்டு போகணும், இந்த நாட்டை மத கலவரத்தை தூண்டி இந்த சிறுபான்மையினரோட ஓட்டு வாங்கிடலான்ட்டு இருக்காங்க. அது இந்த பெரும்பான்மை மக்கள்கிட்ட பெரிய பின்னடைவு ஏற்படும். இப்போ அவங்க டார்கெட்டே இந்த ஒரு பதிமூணு பர்சன்டேஜ் கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டை சாலிடாக நமக்கு கிடைச்சிரும்ன்ற நம்பிக்கையில் அவர் பண்ணிட்டு இருந்தாங்க. தொடர்ந்து இந்துக்கள் வாக்களித்து கொண்டே இருந்தாங்க. இந்த தடவை தான் முதல் முதலாக இந்துக்கள், நீங்கள் கந்த சஷ்டி பற்றி தப்பாக பேசும்போதோ, ஆண்டாளை பற்றி தப்பாக பேசும்போதோ, ராமனை பற்றி தப்பாக பேசும்போதோ, திருப்பதியை பற்றி தப்பாக பேசும்பொழுதோ இது வரைக்கும் வராத எழுச்சி இந்த தடவை thiruparankundram விஷயத்துக்கு வரும்பொழுது அவங்களை எதிர்பார்க்கிற சிறுபான்மையோட ஓட்டு வாங்கலாம்னு நினைத்து கொண்டிருக்க அரசியல் பெரும் தோல்வியை இந்த தடவை கொடுக்கும். இந்த தடவை இந்துக்கள் ஒற்றுமையாக, இந்துக்களுடைய எழுச்சி பெரிய அளவுக்கு இருக்கு. அதனால நிச்சயமாக அது ஒரு பெரிய தோல்வியை இந்த தடவை திமுகவுடைய ஆட்சிக்கு இருக்கும்.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை சிறப்பாக கொடுத்தமைக்கு நன்றிங்க சார்.